ஆடாடா, அந்த நுரையீரலை எடுத்து அப்படியே கூட்டு மாதிரி செஞ்சு அந்த சந்தகத்தில் போட்டு சாப்பிட்டப்பா அந்த டேஸ்ட் ஒன்று இருக்குது பாருங்க. வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லிடுறேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி, அது கூட ஒரு தக்காளி எடுத்துக்கலாம். அப்புறம் இந்த சீரகம், சோம்பு, கொஞ்சமாக கசகசா இதெல்லாம் எடுத்து அப்படியே ஓரமாக வச்சுட்டு இந்த டிசைன் டிசைனாக பூவு, பட்டை, லவங்கம், அந்த மராட்டி மொக்கு இதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதை எடுத்து வச்சு போட்டு நல்லா கர கர கரன்னு அரைச்சிக்கலாம். அப்புறம் ஒரு குக்கர் எடுத்து வச்சு அதில் எண்ணெயை ஊற்றி அந்த மசாலா தூக்கி அதில் போட்டு ரெண்டு பச்சை மிளகா அதுக்குள்ளேயே போட்டோம்னா அப்படியே கொஞ்சம் நேரம் இதாகிட்டு இருக்கிறப்பயே கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அது கூட கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சோண்டு மல்லித்தூள் போட்டு லைட்டாக கொஞ்சம் கறி மசாலாவும் போட்டு குக்கரை மூடி வச்சு விசிலை போட்டு வச்சிங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து புசு புசுன்னு விசில் வரும். இந்த பக்கம் சந்தவத்தை இட்லி எடுத்து வச்சு சந்தவத்தை போட்டு நெரிச்சு எடுத்துக்கலாம். சந்தம் வீடியோ ஃபுல் வீடியோ ஆல்ரெடி இருக்குது, அது லிங்க் தரேன், அதை போய் பார்த்துருங்க. அப்புறம் என்ன, தட்டில் எடுத்து வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா வச்சுக்கோங்க.
இந்த போறப்பு தான் நல்ல ருசிச்சு சாப்பிட கிடைச்சது. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி. தடா, பை.